வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஊதிய நிர்ணயம் தினப்படி வழங்காததால் மின்சார பேருந்து ஓட்டுநர்கள் வேலை நிறுத்தம். பேருந்து இயக்கப்பட்டு பத்து நாட்களில் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு. அரசு மருத்துவமனைக்கு மருந்து மாத்திரை கொள்முதல் செய்ததில் ஊழல் முறைகேடு. மல்லாடி கிருஷ்ணாராவ் பதவியை பறித்து விசாரணைக்கு உட்படுத்த காங்கிரஸ் கோரிக்கை. போக்குவரத்து துறையின் உரிமம் பெறாமல் வாடகைக்கு விடப்பட்ட இருசக்கர வாகனங்கள் அதிரடியாக பறிமுதல் செய்த போக்குவரத்து துறையினர். புதுச்சேரியில் பிற்பகலில் பெய்த திடீர் மழை. வெப்பம் தாக்கம் குறைந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. புதுச்சேரி செவிலிய அதிகாரிகள் சங்கத்தின் சார்பாக புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனை வாயிலில் வாயிற்கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் நடைபெற்ற வாயிற்கூட்டத்தில் சங்கத்தின் அமைப்பு செயலர் சங்கீதா தலைமை தாங்கினார். சங்கத்தின் செயலர் ஹரிதாஸ் முன்னிலை வகித்தார். அரசு ஊழியர் சம்மேளனத்தின் பொதுச் செயலர் முனுசாமி கலந்து கொண்டு விளக்க உரையாற்றினார். மேலும் சங்கத்தின் நியாயமான கோரிக்கைகளை விரைவில் நிறைவேற்ற வேண்டும், காலி பணியிடங்கள் போர்க்கால அடிப்படையில் நிரப்ப முன்வர வேண்டும், கோரிக்கைகளை தீர்க்க முன்வராத பட்சத்தில் தொடர் போராட்டங்கள் நடத்தப்படும் என்றும் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. இந்த வாயிற்கூட்டத்தில் பல்வேறு பிரிவுகளில் பணிபுரியும் செவிலியர்கள் சங்க உறுப்பினர்கள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இறுதியாக சங்கத்தின் அமைப்பு செயலர் செல்வி நன்றி கூறினார். அரசு மருத்துவமனைக்கு அரசு மருந்து மாத்திரைகள் கொள்முதல் செய்ததில் ஏற்பட்ட ஊழல் முறைகேடு வழக்கில் அப்போதைய அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணாராவுக்கு தொடர்பு இருப்பதால் அவரது பதவியை பறித்து விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் எம்பி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக காங்கிரஸ் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த வைத்தியலிங்கம் எம்பி, கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் அரசு மருத்துவமனைக்கு மருந்து மாத்திரைகள் கொள்முதல் செய்யப்பட்டதில் ஊழல் முறைகேடு நடந்திருப்பதாக அப்போதைய காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் பாலன் அளித்த புகாரின் பேரில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்ததாகவும், இதனையடுத்து நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போதுதான் இரண்டு சுகாதாரத்துறை முன்னாள் இயக்குநர் உட்பட ஆறு பேரை போலீசார் கைது செய்திருப்பதாகவும், ஆனால் இந்த ஊழல் முறைகேட்டில் அப்போதைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த மல்லாடி கிருஷ்ணாராவிற்கும் சம்பந்தம் இருக்கிறது என்றும், எனவே அவர் வகிக்கும் புதுச்சேரி அரசுக்கான டெல்லி மேலிட சிறப்பு பிரதிநிதி என்ற பதவியையும் பறித்து அவரையும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பேசிய முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்து ஒரு நான்கு மாதங்களில் தேர்தல் வர உள்ள நிலையில் சிறப்பு வாக்காளர் திருத்தப்பணி நடைபெற்று வருகிறது என்றும், நாடாளுமன்ற தேர்தல் வெற்றியை தொடர்ந்து ஆட்சி மாற்றத்திற்காக புதுச்சேரி மக்கள் வாக்களிக்க தயாராக இருப்பதாகவும், பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் அரசு மீது மக்கள் நம்பிக்கையை இழந்துவிட்டார்கள் என்றும், இதனை உணர்ந்தே பிஜேபி வரும் தேர்தலில் குளறுபடி ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் வட மாநிலங்களில் எப்படி வாக்கு திருட்டு நடைபெற்றதோ அதே போன்று தமிழகம் புதுச்சேரியில் வாக்கு திருட்டு சம்பவத்தை அரங்கேற்ற தேர்தல் ஆணையமும் பிஜேபியும் கைகோர்த்து கொண்டு களம் இறங்கியுள்ளதாக குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் போக்குவரத்து துறையின் உரிமம் பெறாமல் வாடகைக்கு விடப்பட்ட இருசக்கர வாகனங்களை போக்குவரத்து துறையினர் அதிரடியாக பறிமுதல் செய்தனர். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இதனிடையே வார இறுதி நாட்களில் சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் குவிந்து வருகின்றனர். அதன்படி சுற்றுலா வரும் பயணிகளின் வசதிக்காக தனியார் சார்பில் இருசக்கர வாகனங்கள் வாடகைக்கு விடப்படுகின்றன. இதில் போக்குவரத்து துறையின் உரிய உரிமம் பெறாமல் பலர் சட்டவிரோதமாக வாகனங்களை வாடகைக்கு விடுகின்றனர். இதேபோன்று போக்குவரத்து துறையின் உரிமம் இல்லாமல் இருசக்கர வாகனம் மற்றும் ஆட்டோக்களை வாடகைக்கு விடக்கூடாது என போக்குவரத்து துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதனை மீறுபவர்கள் மீது மோட்டார் வாகன சட்டப்பிரிவு நூற்று தொன்னூற்றி இரண்டு ஏ பிரிவின்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து துறை சார்பில் எச்சரிக்கப்பட்ட நிலையில் இன்று புதுச்சேரி நகர பகுதி முழுவதும் போக்குவரத்து துறையின் மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் அதிரடியாக வாகன சோதனையில் ஈடுபட்டனர். இதில் உரிய உரிமம் இல்லாமல் வாடகைக்கு விடப்பட்டிருந்த வாகனங்கள் பறிமுதல் செய்து எடுத்துச் சென்றனர். வந்தே மாதரம் நூற்றி ஐம்பதாவது கொண்டாட்டத்தையொட்டி புதுச்சேரி கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் ஆகியோர் கலந்து கொண்டு வந்தே மாதரம் பாடலை பாடினர். வந்தே மாதரம் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு கொண்டாட்டம் புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், குடிமை பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திருமுருகன், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி, அரசு செயலர் சரத் சௌகான், திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி மற்றும் அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். விழாவின் போது வந்தே மாதரம் பாடலின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவையொட்டி வந்தே மாதரம் பாடல் இசைக்கப்பட்டது. மத்தியில் பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் வந்தே மாதரம் பாடல் பாடும்போது புதுச்சேரியிலும் துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் உள்பட அனைவரும் வந்தே மாதரம் பாடலை பாடினர். தொடர்ந்து பல்வேறு தேசபக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டன. புதுச்சேரியில் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவரின் சொத்துக்களை பாதுகாக்க வலியுறுத்தி சோசலிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற மக்களின் சொத்துக்களை பாதுகாக்கவும், பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற முதியவர் சொத்தை கிரயம் கேட்டு மிரட்டிய முன்னாள் அமைச்சர் எஸ் பி சிவகுமார், அவரது மனைவி சித்ரா, அவரது மகன் சி எஸ் ஆனந்தராஜ் ஆகிய மூவர் மீது கொடுத்த புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க இந்திய அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டி பிரெஞ்சு தூதரகம் முன்பு இன்று சோசலிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
வழக்கறிஞர் லெனின் துரை தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். நடவடிக்கை எடுக்காவிட்டால் முன்னாள் அமைச்சர் எஸ் பி சிவகுமாரின் வீட்டு முன்பு போராட்டம் நடத்துவோம் என்றும், மேலும் சென்னையில் உள்ள அண்ணா அறிவாலயத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவோம் எனவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் முப்பது நிமிடங்கள் திடீரென பெய்த கனமழை காரணமாக குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்நிலையில் கடந்த மூன்று தினங்களாகவே புதுச்சேரியில் வெப்பம் வாட்டி வதைத்து வந்த நிலையில் நேற்று இரவு கனமழை பெய்தது. இந்நிலையில் இன்று காலை வழக்கம் போல வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருந்த நிலையில் பிற்பகல் சுமார் முப்பது நிமிடத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. இதன் காரணமாக வெப்பத்தின் தாக்கம் குறைந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. கலை இலக்கிய பெருமன்றத்தின் பிதாமகன் கலைமாமணி தோழர் மு கு ராமன் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. மறைந்த கலை இலக்கிய மன்ற பிதாமகன் கலைமாமணி தோழர் மு கு ராமன் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்வு ராதே அறக்கட்டளை சார்பில் திராவிடர் விடுதலை கழகம் தோழமை கூடல் அலுவலகத்தில் நடைபெற்றது. ராதே அறக்கட்டளை தலைவர் பொறிஞர் இரா தேவதாசு தலைமை தாங்கினார். மக்கள் உரிமை கூட்டமைப்பு செயலர் சுகுமாரன், புதுவை தமிழ் எழுத்தாளர் கழக தலைவர் புதுவை தமிழ்நெஞ்சன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன், தாகூர் கலைக்கல்லூரி மேலாண் முதல்வர் பேராசிரியர் முனைவர் ஏமு ராசன், வலைப்பதிவர் சிரகம் இரா சுகுமாரன், திராவிடர் கழக மண்டல தலைவர் அன்பரசன், மக்கள் வாழ்வுரிமை இயக்க செயலர் ஜெகநாதன், திராவிடர் விடுதலை கழக தலைவர் லோகு ஐயப்பன், சமூக நீதி பேரவை செயலர் கீதநாதன், இலக்கிய பெருமன்றம் செயலர் ராதாகிருஷ்ணன், தனித்தமிழ் கழக செயலர் சீனு அரிமா பாண்டியன், சொல்லாய்வு செல்வர் வேல்முருகன், வழக்கறிஞர் தோழர் ஜீவானந்தம், வெற்றி தமிழர் கழக தலைவர் கோவிந்தராசு, ராவணன் பகுத்தறிவு இயக்க தலைவர் அபிமன்னன், தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் வேல்சாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மலர் வணக்கம் செலுத்தினர். வந்தே மாதரம் பாடலை இயற்றி நூற்றி ஐம்பதாவது ஆண்டு தினத்தில் மாணவர்களோடு காவலர்களும் பாடி இந்திய திருநாட்டின் உணர்வை வெளிப்படுத்தினர். இந்தியாவின் நாட்டு பாடலாக வந்தே மாதரம் என்ற பாடல் திகழ்ந்து வருகிறது. இந்த பாடலை இயற்றி நூற்றி ஐம்பதாவது ஆண்டு தினம் இன்று கொண்டாடப்பட்டது. அதனை முன்னிட்டு புதுச்சேரி போலீஸ் உயர் அதிகாரி உத்தரவின் பெயரில் அனைத்து காவல் நிலையங்களிலும் வந்தே மாதரம் பாடலை பாடி இந்திய திருநாட்டின் பெருமையை வெளிப்படுத்த உத்தரவிட்டிருந்தார். அதே போல தவளக்குப்பம் காவல் நிலையத்தில் சப் இன்ஸ்பெக்டர் ஜெயகுருநாதன் தலைமையிலான போலீசாரும் தவளக்குப்பம் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளும் ஒன்றாக இணைந்து வந்தே மாதரம் பாடலை பாடி இந்திய நாட்டின் உணர்வை வெளிப்படுத்தினர்.
நமது பாரத திருநாட்டின் தேசிய பாடலான வந்தே மாதரம் இயற்றப்பட்டு நூற்றி ஐம்பது ஆண்டுகள், இன்றோடு நூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆகிறது. அதை பறைசாற்றும் விதமாக மாண்புமிகு புதுச்சேரி காவல்துறை இயக்குனர் அவர்களின் உத்தரவின் பேரில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் அதன் சரகத்திற்குட்பட்ட பள்ளி மாணவர்களிடையே வந்தே மாதர தேசிய பாடலின் முக்கியத்துவத்தையும் மாணவர்களுக்கு அதனுடைய சிறப்பு அம்சங்களையும் எடுத்து கூறும் விதமாக, போற்றும் விதமாக புதுச்சேரி காவல்துறை மற்றும் புதுச்சேரி மாணவ செல்வங்களோடு இணைந்து தேசிய பாடல் இயற்றப்பட்டது.
புதுச்சேரி கோவிந்தசாலை கல்வே பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் உடனுரை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதம் வரும் பௌர்ணமி அன்று சிவன் கோவில்களில் அன்னாபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். ஐப்பசி மாதம் வரும் பௌர்ணமி நாளில் அரிசியை அன்னமாக மாற்றி சிவலிங்கத்திற்கு மேல் வைத்து அன்னாபிஷேகம் செய்தால் ஆண்டு முழுவதும் உணவு பஞ்சம் இல்லாமல் சகல நன்மைகளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அந்த வகையில் இந்த வருடம் ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் புதுச்சேரி கோவிந்தசாலை ஜெயராம் ஹோட்டல் எதிரே கல்வே பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் உடனுரை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சிவபெருமானுக்கு காய், கனி, அன்னம் உள்ளிட்ட பல விதங்களில் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த அன்னாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
இத்துடன் இன்றைய நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.